Hi friends, Kumari Properties. நம்ம ஒரு அருமையான 2 மாடி வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதான் பார்க்க வந்திருக்கோம். 16 அடி பாதை வசதியிலிருந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டு 3 அடி பாதை தாங்க போகுது. ஒரு 10 அடிக்குள்ளே அவங்க வீடு இருக்குது. இந்த வீடு தாங்க ஒரு 2 மாடி வீடு தாங்க நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அருமையான ஒரு வீடுங்க. 3 அடி பாதை வந்து ஒரு 10 அடிக்கு உள்ளே தான் இருக்கும். இந்த வீடு வந்து போட்டு வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு உள்ளதாங்க இருக்கும். ரொம்ப பழைய வீடெல்லாம் இல்லைங்க. அருமையான ஒரு வீடு. 3 சென்ட் இடத்துல தாங்க அந்த வீடு இருக்குது. இது வந்து வீட்டோட 2 கால் பக்கம். ஃபஸ்ட்டு ஹால் வந்து ஒரு ஹால் தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. அந்த பெட்ரூமுக்கு முன்னே ஒரு சாமி ரூம் இருக்குது. இதுதான் சாமி ரூமு. அடுத்து ரெண்டாவது ஒரு பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு. தரை வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு தரையில் தான் போட்டிருக்காங்க. காமனாக ஒரே ஒரு பாத்ரூம் தாங்க இருக்குது வீட்டுக்குள்ளே. வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்குள்ளே காமனாக ஒரு பாத்ரூமுங்க. சின்னதாக ஒரு கிச்சனு. கிச்சன் வந்து வீட்டோட வெளியிலையும் கேப் விட்டு இன்னொரு அடுப்பங்கிற மாதிரி கிச்சன் ஒன்று கட்டியிருக்காங்க. இதுதான் அது. அப்புறம் தட்டுப்படி வந்து வீட்டுக்குள்ளே கிச்சன் பக்கமே இருக்குது. நாங்கள் மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்க்கலாம். இது மேலே உள்ள பெட்ரூமு.
3 சென்ட் இடம் ப்ளஸ் 2 மாடி வீடு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 லேக்ஸு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மாதவிளை என்ற ஊரில் தாங்க இந்த இடம் இருக்குது. திங்கள் சந்தை போகிற வழி மாதவிளை. மாதவிளை வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. காமனாக வெளியே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.